Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் மாங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு மாங்காயை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு வந்துடலாம். மாங்காயை நீல வாக்கில் கட் பண்ணியாச்சு. இதை கேரட் துருவுறதுல சீவிக்கலாம். இந்த மாதிரி சீவணும். இந்த மாதிரி சீவுனிங்கன்னா தோல் தனியாக வந்துடும். எல்லா மாங்காயையும் சீவியாச்சு. மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. மிளகாய் வத்தல் ரெண்டு கிள்ளி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள், கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்கலாம். துருவுன மாங்காயை போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். மஞ்சப்பொடி கொஞ்சமாக, தூளுப்பு போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுக்கலாம். மாங்காய் நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாதம் வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இதில் போட்டு கிளறிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கிடணும். நல்லா கிளறியாச்சு. நிலக்கடலை பருப்பு எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கிறேன். இதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சீசன் அப்போ தான் இந்த மாங்காய் கிடைக்கும். கிடைக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையான மாங்காய் சாதம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.